பொல்லானை போலவே அருந்ததியர் சமூகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய மாவீரன், ஒரு சாதி ஒழிப்பு போராளி, ஒரு மாபெரும் தலைவன் என்று சொன்னால் மதுரை வீரன் என்று சொல்லக்கூடிய அந்த தலைவன் தான் அருந்ததியர் சமூகத்தினுடைய ஒரு அடையாளமாக, பண்பாட்டு அடையாளமாக இருக்கிறார். மதுரை வீரனுக்கு எல்லா கிராமங்களிலும் சிலைகள் இருக்கும். அவர்களுக்கு தெரிந்த வழிபாடுகளை நடத்துவார்கள். மதுரை வீரனுக்கு சிலை இல்லாத சேரிகளே, சக்கிலிய சேரிகளே கிடையாது, கிடையாது, கிடையாது. அப்படி எல்லா கிராமங்களிலும் மதுரை வீரனுக்கு சிலை வைத்து அவரை சாமியாக, குலசாமியாக கும்பிடுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மாவீரன் இந்த சமுதாயத்தில் பிறந்திருக்கிறான் என்று சொல்லி நாம் பெருமைப்படுகிறோம். இன்றைக்கு கூட மதுரையில அழகர் கள்ளழகர் ஆற்றிலே இறங்குகிறார், குதிரையோடு அவர் ஆற்றில் இறங்குகிறார். அந்த செய்தியை நாம் எல்லாம் பார்த்திருப்போம். ஆனால் சமீபத்தில் நம்ம தோழர்களோடு உரையாடும் போது இந்த மாவட்டத்தினுடைய நம்முடைய மக்கள் சொல்லுகிறார்கள், அது கள்ளழகருடைய சிலை என்பது அல்ல. கள்ளழகர் எந்த காலத்துல அவர் பெருமாள் எந்த காலத்துல குதிரையில புறப்பட்டாரு, எந்த காலத்துல பெ-, பெருமாள் வந்து குதிரையில போய் பாஞ்சு போயிட்டு அவர் ஆத்துல இறங்கி போயிருக்காரா? அது கிடையாது. அந்த கள்ளழகர் என்பவர் மதுரை வீரன் தான் உண்மையான கள்ளழகராக இருந்திருக்கிறார். அவரைத்தான் வழிபட்டிருக்கிறார்கள். காலம் அவரை மாற்றிவிட்டு கள்ளழகரை கொண்டு வந்து அந்த இடத்திலே வைத்து விட்டது. அது இதுவெல்லாம் ஆய்வு செய்யப்பட வேண்டிய விஷயம். ஆக தமிழக அரசு எப்படி நீங்கள் பொல்லானுக்கு மரியாதை செய்கிறீர்களோ, ஒண்டி வீரனுக்கு மரியாதை செய்கிறீர்களோ, குயிலிக்கு மரியாதை செய்கிறீர்களோ, அதே போல மதுரை வீரனுக்கும் ஒரு மாபெரும் மணிமண்டபத்தை எழுப்ப வேண்டும், எழுப்ப வேண்டும், எழுப்ப வேண்டும் என்கிற கோரிக்கையும் இந்த பொல்லானுடைய நினைவிடத்திலே நாம் முன்வைத்து அதற்கான முயற்சிகளை முன்னெடுப்போம், முன்னெடுப்போம்.